The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஹிந்தி எதிர்ப்புல தமிழ்நாடு மக்கள் பேக் டு ஃபார்ம், அதாவது மீண்டும் அந்த பழைய ஃபார்முக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா வெறும் தமிழ்நாடு மக்கள் மட்டும்தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பை முன்னெடுக்கிறாங்களா? மற்ற மாநிலங்கள்ல இல்லையா? அதைத்தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். ஹிந்தி எதிர்ப்பு இல்ல ஹிந்தி திணிப்பு, இதுக்கு எதிராக தமிழ்நாடு மக்கள் எப்பவுமே பெரிய அளவுல குரல் கொடுத்திருக்கிறாங்க. ராஜாஜி காலத்துல பெரியார் ஹிந்தி எதிர்ப்பை முன்னெடுத்தாரு. அதுக்கப்புறமா காங்கிரஸ் ஹிந்தி எதிர்ப்பு உள்ள கொண்டு வரணும்னு முயற்சித்தப்போ அண்ணாதுரை அவர்கள் முன்னெடுத்தாரு. அதுக்கப்புறமா அது ஒரு பெரிய இயக்கமாவே தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு வரக்கூடிய சூழல்ல ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றத மக்களுடைய அரசியல் அப்படின்ற மாதிரியான தோற்றத்துலதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸ்லயோ இல்ல மற்ற விவாதங்கள்லயோ பேசும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சொல்லாடலை பயன்படுத்துறாங்க. அதுதான் தமிழ்நாடு மட்டும்தாங்க இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்ற மாதிரியான துணியில அவங்க பேசுறாங்க. ஆனா உண்மை அப்படிதானா? இதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்தோம். பெரும்பாலான மாநிலங்கள் ஹிந்தி எதிர்ப்புல ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. முக்கியமா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில கடந்த சில ஆண்டுகளாகவே மீண்டும் மராத்தி மொழிய பேச்சு மொழியா கொண்டு வரணும் அப்படின்றக்கான முயற்சிகள் மிக தீவிரமா முன்னெடுக்கப்படுது. மராத்தி கலாச்சாரத்தை மராத்தி முழுவதும் பழையபடியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான செயல்பாடுகள் தீவிரமா செய்யப்பட்டு வருது. அதுல மிக முக்கியமா மராத்தி ஏகிகரன் சமிதி அப்படின்ற ஒரு அமைப்பை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த அமைப்புல கிட்டத்தட்ட 22,000க்கும் அதிகமானவங்க உறுப்பினர்களா இருக்கிறாங்க. இதுல ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அப்படின்னு முக்கியஸ்தர்கள் பங்கு வகிக்கிறாங்க. இவங்களுடைய வேலை பள்ளிகள்லயும் சரி, கல்வி நிலையங்கள்லயும் சரி, மராத்திய எப்படியாவது மீண்டும் முழுமையான பயிற்று மொழியா கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான வேலைகள்ல தான் இறங்கி இருக்கிறாங்க. நுழைவுத் தேர்வுகள் தொடங்கி பல்வேறு முக்கியமான இடங்கள்லையும் இந்த மராத்தி மொழியை கொண்டு வந்துடணும். முக்கியமா மராத்தி பேசக்கூடிய மக்கள் அதிக அளவுல வரணும். அதாவது இப்போ அவங்க மாற்று மொழியா ஹிந்தியை தான் அவங்க கம்யூனிகேஷன் லாங்குவேஜா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இத மராத்தி மொழியா மாத்தணும் அப்படின்றதுக்கான வேலைப்பாடுகள்ல மிக தீவிரமா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததா மேற்கு வங்கம். மேற்கு வங்க மாநிலம் இப்ப இல்ல, கடந்த பல ஆண்டுகளாகவே ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றது தீவிரமா முன்னெடுத்துட்டு வராங்க. அதிலும் அம்மாநிலத்துடைய முதல்வரா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஹிந்தி எதிர்ப்புக்கான தனது கருத்தை ரொம்ப ஆழமா வெளிப்படுத்துறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலேயே ஹிந்தி எதிர்ப்பு குரலை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா IPC, CrPC இந்த சட்டங்களுக்கு மாற்றா நாகரிக் சுரக்ஷா அப்படின்ற ஹிந்தி பெயர்கள்ல 3 சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்க. அதன் மீதான விவாதம் நாடாளுமன்றத்தில் நடந்த போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சகாரிகா கோஷ் ஏன் ஹிந்தி மொழியில இந்த பெயர்களை வச்சிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை எழுப்புனதோட ஹிந்தி எதிர்ப்புக்கான தனது குரலையும் நாடாளுமன்றத்துல பதிவு செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பங்களா போக்கோ அப்படின்ற அமைப்புல கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமானவங்க உறுப்பினர்களா இருக்கிறாங்க. இவங்க மிக தீவிரமான மொழி பற்றாளர்களை கொண்ட குழுவா இருக்கிறாங்க. மேற்கு வங்க மாநிலத்துல வங்க மொழி பயன்பாட்டை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்கான நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தை அவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எந்தெந்த வகைகள்ல நீட் தேர்வாகட்டும், JEE தேர்வாகட்டும், இல்ல ரயில்வேஸ்க்கு நடக்கக்கூடிய தேர்வாகட்டும், இப்படி எந்த விதமான நுழைவு தேர்வா இருந்தாலும் அதுல வங்க மொழிக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கணும் அப்படின்றதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இவங்க செஞ்ச போராட்டங்கள்ல சில விஷயங்களை மட்டும் நம்ம சுட்டி காட்ட வேண்டியதா இருக்கு. ஏன்னா அதுல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதுல குறிப்பானது கல்கத்தா மெட்ரோ நிலையங்கள்ல அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கார்டுகளை, அதாவது பயணச்சீட்டுக்கான கார்டுகள்ல ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதுக்கு எதிராக இவங்க போராட்டம் பண்ணி இப்போ வங்க மொழி அந்த கார்டுல இருக்குது. அனௌன்ஸ்மெண்ட்ஸ் தொடங்கி பல முக்கியமான விஷயங்கள்ல வங்க மொழி இடம்பெறதுக்கு இந்த அமைப்பினர் நடத்திய தீவிரமான போராட்டம் மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. தொடர்ந்து வங்க மொழி சம்பந்தமான கருத்தரங்குகளை நடத்துறது, மக்கள் கிட்ட அதிக அளவுல மீண்டும் பழைய மாதிரி வங்க மொழியில தான் நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரியான செயற்பாடுகளை செய்யறதுக்கான தொடர்ச்சியான பணிகள்ல இந்த அமைப்பினர் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான அமைப்பு மேற்கு வங்க மாநிலம் முழுவதும் செயல்பட்டு வரதை பார்க்க முடியுது. அடுத்ததா வடகிழக்கு மாநிலங்கள். பொதுவா வடகிழக்கு மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய போராட்டங்கள் பெரிய அளவுல கவனம் பெறாம இருக்கும். ஆனா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரிய அளவிலான போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்றதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகள் மூலியமா பார்க்க முடியுது. இதுல மிக முக்கியமான ஒரு அமைப்பை சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த அமைப்புடைய பெயர் நார்த் ஈஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன், அதாவது NESO. இது அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேசம் மாதிரியான வடகிழக்கு மாநிலங்கள்ல தனித்தனியா இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகளுடைய கூட்டமைப்பா தான் இருக்கு. அதாவது மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க தனிப்பட்ட முறையில செயல்படுவாங்க. ஆனா ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும் இந்த அமைப்புகள் எல்லாம் கூட்டா இணைந்து செயல்படுறாங்க. இதுல கடந்த 2022ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஹிந்தி மொழியை பள்ளிக்கூடங்கள்ல கட்டாயமா மாத்தணும், ஹிந்தி மொழிக்கான தேவை அதிகரிச்சிருக்கு, அதை முழுமையான அலுவல் மொழியா மாத்துறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான துணியில அவர் பேசியிருந்தாரு. இதுக்கு வடகிழக்கு மாநிலங்கள்ல மிக கடுமையான எதிர்ப்பு அப்படின்றது வந்தது. குறிப்பா இந்த NESO அமைப்பு அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. அதுல உங்களுடைய இந்த இந்தி திணிப்பு முடிவு எங்க மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பல மொழிகளுடைய அழிவுக்கு காரணமா அமைஞ்சிரும், அதனால உங்க முடிவை திரும்ப பெறுங்க, இல்லாட்டி வீதிகள்ல இறங்கி நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து போராட்டங்களையும் அவங்க நடத்தினாங்க. இதுல அசாம் மாநிலத்திலும் சரி மற்ற மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி நேரடி ஆட்சி இல்லாட்டி கூட்டணி ஆட்சி நடத்திட்டு வராங்க.
ஆனா இந்த மொழி சார்ந்த பிரச்சனை அந்த மாநிலத்துல தீவிரமா இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா தான் அவங்க இந்த ஹிந்தி மொழி சம்பந்தமான விஷயங்களை அணுகுறாங்க அப்படின்றதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. அடுத்து பஞ்சாப் மாநிலம். பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி எதிர்ப்புக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 70-75 ஆண்டு கால வரலாறு இருக்கு அப்படின்றதான் நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன் கான்ஸ்டிடியூஷனல் டிபேட் நடந்தப்போ கூட ஹிந்தி மொழி சம்பந்தமான விவாதங்கள் நடந்தப்போ பஞ்சாப் மாநிலத்திலிருந்து கலந்துகிட்டவங்க ஹிந்தி மொழிக்கான எதிர்ப்பை அப்படின்றத பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நீங்க இப்பவும் பஞ்சாப் மாநிலத்துடைய எந்த நகரத்துக்கு எந்த கிராமங்களுக்கு போனாலும் அங்க ஹிந்தி மொழியில பெயர் பலகைகள் இருக்காது. பெரும்பாலும் ஏன் முழுமையாவே பஞ்சாபி மொழியில தான் இருக்கும். அவங்களுடைய அந்த பஞ்சாபி லாங்குவேஜ் அப்படின்றத கம்யூனிகேஷனுக்காகவும் அவங்களுடைய ரிட்டனுக்காகவும் பயன்படுத்துறத இப்பவும் நம்மளால பார்க்க முடியும். சந்தேகம் இருக்கக்கூடியவங்க நீங்க நெட்ல இது சம்பந்தமா சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய போட்டோகிராஃப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா தெலங்கானா மாநிலம். தெலங்கானாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, 2022 அமித்ஷா அவர்களுடைய பேச்சு, அதுக்கு அப்போ ஆளும் கட்சியா இருந்த கேசிஆர் உடைய கட்சி அதிகாரப்பூர்வமாவே எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காங்க. தெலங்கானா மாநிலத்தின் அமைச்சராகவும் சந்திரசேகர ராவின் மகனுமான ராமாராவ் அவர்கள் இதுக்கு ட்விட்டர்ல கடுமையான முறையில எதிர்ப்பு பதிவு செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல போராட்டங்களும் நடந்திருக்கு. கேரளா கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரியே தான், தமிழ்நாடு அளவுக்கு இல்லைனாலும் கூட இந்தி எதிர்ப்பு அப்படின்றதுல கேரளாவும் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா கேரள மாநில முதல்வரா இப்ப இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் பல தருணங்கள்ல ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிரான தனது குரலை பதிவு செஞ்சிருக்கிறாரு. சமூக வலைதளங்கள்ல இது சம்பந்தமான தொடர் கண்டன பதிவுகளையும் அவர் போட்டுட்டே வந்திருக்கிறாரு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கேரளாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான ஜான் பிரிட்டாஸ் ஒரு முறை பண்ண விஷயம்தான். அதுதான் அவருக்கு மத்திய அரசுல இருந்து மத்திய அமைச்சர்கள்ட்ட இருந்து தொடர்ந்து ஹிந்தி மொழியிலேயே கடிதங்கள் அப்படின்றது வந்துட்டு இருந்திருக்கு. இவரு எனக்கு ஹிந்தி புரியாது, அதனால ஆங்கிலத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பதில் கடிதம் கொடுத்திருக்காரு. ஆனா அதுக்கும் அவங்க ஹிந்தி மொழியிலேயே தான் ரிப்ளை பண்ணிருக்காங்க. கடுப்பான ஜான் பிரிட்டாஸ் அதுக்கப்புறம் அவருடைய கடிதங்கள் எல்லாத்தையுமே மலையாளத்துல எழுத தொடங்கி இருக்கிறாரு. இதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த ஒப்பீடுனா, கேரள மாநிலமும் ஹிந்தி எதிர்ப்புக்கான தனது குரலை ரொம்ப வலுவான முறையில எல்லா தளங்களையும் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக தான். அடுத்தது கர்நாடகா. கர்நாடகாவை பத்தி சொல்லவே வேண்டாம். ஏன்னா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு ஹிந்தி எதிர்ப்பு இருக்குதோ அதே அளவுக்கு கர்நாடகாவிலும் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, ஹிந்தி திவாஸ் தினம் கொண்டாடப்படும் போது கர்நாடகாவுடைய சாலைகள்ல அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கன்னட மொழி ஆர்வலர்கள் வீதியில இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளை வருடா வருடம் பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய பெயர் பலகைகள் அத்தனையிலும் ஹிந்தியை அழிக்கக்கூடிய வேலைகள் அப்படின்றத அவங்க செய்வாங்க. இது வெறும் ஹிந்தி மொழியோட மட்டும் நிக்கல, அவங்க தொடர்ந்து மராத்தி மொழி கூடான அந்த புரொட்டஸ்ட் அப்படின்றதும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்பவும் கூட அந்த மாநிலத்துல மொழி சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்குது. எந்த கட்சி அங்க வந்தாலும் சரி, மொழி சார்ந்த அரசியல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றது மிக மிக பரவலா அங்க இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கவர்மெண்ட்ல கம்யூனிகேஷன்ஸ்ல ஹிந்தி ஏதாவது பயன்படுத்திட்டாங்க அப்படின்னாலும் கூட கொதிச்செழுந்துருவாங்க. தனியார் நிறுவனங்கள் ஏதாவது ஹிந்தி மொழி பேசணும் அப்படின்ற மாதிரியான ஏதேனும் வாய்மொழி உத்தரவை பிறப்பிச்சா கூட அந்த நிறுவனத்து முன்னாடி நின்று நூற்றுக்கணக்கானவங்க ஆயிரக்கணக்கானவங்க போராட்டம் நடத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஹிந்தியில் எழுதப்பட்ட பதாகைகளை சாலைகள்ல போட்டு எரிக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் இப்பவும் அவங்க மிக தீவிரமா முன்னெடுக்கிறாங்க அப்படின்றதையும் பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. சரி, இவ்வளவுதானா அப்படின்னா மற்ற மாநிலங்கள்லயும் அங்கேயும் இங்கேயுமா ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுல ராகுல் காந்தி அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி சொன்ன ஒரு மிக முக்கியமான கருத்தை அடிக்கோடிட்டு காட்ட வேண்டியதா இருக்கு. அதுதான் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஹிந்தி ஹார்ட்லேண்ட் பகுதிகளில் ஆங்கிலம் கற்க விடாம பாஜக தடை செய்யறாங்க. ஆங்கிலம் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு உலக அளவுல நம்ம தொடர்பு கொள்றதுக்கு மிக முக்கியமான மொழி. அதை வேணும்னே பாரதிய ஜனதா கட்சியினர் கற்க விடாம ஹிந்தி இம்போஷன்ற பெயர்லயோ இல்லாட்டி மும்மொழி கொள்கை அப்படின்ற பெயர்லயோ இவங்க திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சுட்டி காட்டி இருக்கிறாரு. அவரு பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தினப்போ ஹிந்தி லாங்குவேஜ் அதிகமா பேசக்கூடிய மத்திய பிரதேசத்துல நின்னுகிட்டு அவரு ஆங்கில மொழியை அனைவரும் கற்கணும் அப்படின்ற மிக முக்கியமான அறைகூவலை விடுத்திருந்தாரு. நான் எழுதின இந்தியா வென்றது புத்தகத்துல பாரத் ஜோடோ பத்தின ஒரு தனி ஒரு போர்ஷன் இருக்கு, அதுல இந்த விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. தேவையானவங்க அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான டீட்டெயில்ஸ் நிறைய கிடைக்கும். சரி, இவ்வளவு தரவுகளை நான் உங்ககிட்ட கொட்டி இருக்கிறேன் எதுக்காக? இனி யாராவது வந்து இந்த தமிழ்காரங்க தாங்க எப்ப பார்த்தாலும் ஹிந்தி எதிர்ப்புன்றத கையில வச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்க மட்டும்தாங்க பிரச்சனை பண்றீங்கன்னு சொன்னாங்கன்னா இப்ப நான் உங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய தரவுகளை அவங்க முன்னாடி வீசி நீங்க உங்க பதில் வாதங்களை முன்வைங்க. மொத்தத்துல ஹிந்தி திணிப்பு கத்துக்கிறதுக்கு யாருமே இங்க தடையா இல்லை. ஆனா ஹிந்தி திணிப்பு அப்படின்ற விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது ஹிந்தி பேசாத மாநிலங்கள் தங்களது கண்டன குரல்களை மிக வலுவா வச்சிருக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு எப்பவுமே பண்ண மாதிரி அவங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்குது அப்படின்றதுனால இந்த போட்டியில யார் ஹிந்தியை அதிகமா எதிர்க்கிறது, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறது அப்படின்ற அந்த போட்டியில தமிழ்நாடு முன்னணியில இருக்கிறாங்க. ஆனா மற்ற மாநிலங்களும் தங்களது பங்களிப்பை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு நிறைய கேள்விகளும் பதிலும் இருக்கும். ஹிந்தி திணிப்பு எதுக்கு? நான் டெல்லியில கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லா மாநிலங்களுக்கும் நான் போயிருக்கிறேன். எனக்கு இந்த ஊருக்கு வந்தப்போ ஹிந்தியில ஒரு வார்த்தை கூட தெரியாது. இப்பவும் எனக்கு பெரிய அளவுல ஹிந்தி தெரியாது, சமாளிக்கிற அளவுக்கு தான். அது எனக்கு இங்க தேவை இருக்கு. அதனால ஹிந்தி தெரியாததுனால நான் எதையும் பெருசா இழந்துடல. ஹிந்தி தெரிஞ்சிருந்தா ஒருவேளை எனக்கு இன்னும் நிறைய ஏதாவது கிடைச்சிருக்குமா அப்படின்னா அதுக்கான பதிலும் கிடையாது. சோ எனக்கு என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில ஹிந்தி தெரியாது அப்படின்றதுனால எனக்கு பெரிய இழப்பு எதுவும் ஏற்படல. அப்படி உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனாலயோ இல்ல தெரியாதனாலயோ நீங்க பெற்றதோ இல்ல இழந்ததோ ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் வீடியோஸோட ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அதுல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடியவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. நீங்க அதிக அளவுல ஆதரவு தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த சேனலை தனிப்பட்ட முறையில தொடர்ந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோக்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொண்டு போய் சேருங்க. நன்றி.